Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி நான் செய்ய போகிறது வந்து இது ஒரு கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னால் எங்கள் பாட்டா பாட்டி எங்கள் அம்மா அம்மா இவங்கெல்லாம் இது தீபாவளி வந்தால் இதெல்லாம் ஸ்பெஷலாக செய்கிற ஒரு ரெசிபி. இதெல்லாம் இப்போ யாரும் செய்கிறது இல்லை. இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து கஜு, ரவை, சீனி, ஏலக்காய், தேங்காய், கோதுமை, மைதா மாவுலையும் செய்யலாம், கோதுமை மாவுலையும் செய்யலாம். இது இவ்வளோ தான் இதுக்கு தேவைப்படுது. ஆனால் இது ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி தான். பார்க்க தான் கஷ்டமாக தெரியும். ஆனால் இது பெட்டிஸ் நாங்கள் செய்கிறோம் வீடுகளில் அந்த மாதிரி ஒரு ரெசிபி. இது ஸ்வீட்டாக செய்கிறது. இது உண்மையாக இது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டான ஒரு ரெசிபி. ஒரு 10-15 நாள் இது வச்சுருக்கலாம். தீபாவளி வந்தால் இது எல்லா வீட்லேயும் ஸ்பெஷலாக இருக்கும். எங்கள் அம்மாவும் இது செய்திருக்கிறாங்க தீபாவளி நேரங்களில். அது இப்போ எனக்கு ஞாபகம் வந்து தான் நான் இந்த ரெசிபியை நான் இப்போ செய்ய போகிறேன். இது எப்படி செய்கிறேன்னு சொல்லி காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நான் கஜு சேர்க்குறேன். கஜு எங்களுக்கு தேவையான அளவு கஜு சேர்க்கலாம், கூடுதலாகவும் சேர்க்கலாம். நான் வந்து இப்போ ஒரு 15-20 சோமாஸ் தான் செய்ய போகிறேன். இதுக்கு ஒரு 4 ஏலக்காய் போட்டு இதோட சேர்ந்து நான் மிக்ஸ் பண்ணி இதை மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி எடுக்கிறேன். இது ரொம்ப நான் தூள் பண்ணையில் கொஞ்சம் பீசஸும் கிடக்குது. இது ரொம்ப தூள் பண்ணக்கூடாது. நான் கோதுமை இதுக்கு 2 கப் கோதுமாவை எடுக்கிறேன். 2 கோதுமை 2 கொட்டை கொட்டை தான் எடுத்துக்கிறேன். இந்த கப்புக்கு ஃபுல்லாக எடுத்துருக்கிறேன். இப்போ இதுக்கு 2 கப் கோதுமை சேர்த்துக்கிறேன். அரை கப் நான் ரவை சேர்க்குறேன். ரவை சேர்க்குறது இந்த கிறிஸ்பியாக இருக்கிறதுக்காக இந்த ரவை சேர்க்குறது. தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். நான் ஆயில் ஒரு 2 மேசக்கரண்டி அளவு ஆயில் சேர்க்குறேன். இதுக்கு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நான் மாவை பிசைஞ்சு ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நான் பிசைஞ்சு நான் இதை வைக்கிறேன். மாவு வந்து நாங்கள் பூரி சப்பாத்தியெல்லாம் அந்த பக்குவத்தில் தான் அந்த மாவு இருக்கணும். கூடுதலாக தண்ணி சேர்க்கக்கூடாது. நாங்கள் இதுக்கு ரவை சேர்க்குறபடியாக இது வந்து கொஞ்சம் இறுகும், கொஞ்சம் ஆயில் சேர்க்குறேன் நான். இப்போ மாவை நல்லா இறுக்கமாக நான் குழைச்சிட்டேன் மாவை. இப்போ இதை ஒரு 10-15 நிமிஷம் நான் அப்படியே மூடி வைக்க போகிறோம். நான் வெள்ளை எள்ளு ஒரு 2 மேசக்கரண்டிக்கு மேலே தான் எடுத்துருக்கிறேன். நான் இதை காட்ட மறந்துட்டேன். இதில் கல் மண் இருக்கும், கழுவி காய வச்சு எடுக்கணும். அப்போ தான் இதை வறுத்ததில் சேர்க்கக்குள்ள கல் மண் கடிப்படாது. இந்த தேங்காவை நான் வறுத்து எடுக்கிறேன். கோல்டன் கலருக்கு கருகக்கூடாது தேங்காய். கோல்டன் கலருக்கு இதில் நான் நெய் ஒரு கொஞ்சமாக சேர்க்குறேன். நெய் ஒரு தேக்கரண்டி அளவு சேர்க்குறேன்.
தேங்காய் கருகக்கூடாது. முக்கியமாக தேங்காய் கோல்டன் கலருக்கு இருக்கணும். அப்போ தான் அது ஒரு 10-15 நாளைக்கு வச்சிருக்கலாம். தேங்காய் வறுபடாமல் இருந்தால் அது கெட்டு போயிடும். இந்த தேங்காய் வறுக்கும் போது ஒரு வாசனை ஒன்று வருது. அந்த வாசனை வரணும். அந்த நெய்யும் சேர்க்கும் போது அந்த வாசனை நல்லா இருக்குது. இப்போ நாங்கள் வந்து எள்ளை சேர்க்க போகிறோம். இதில் எள்ளு வந்து வெள்ளனையே சேர்க்கக்கூடாது. ஏன்னா எள்ளு உடனே வறுப்பட்டுரும். அடுப்பை ஸ்டவ்வை கொஞ்சம் ஆஃப் பண்ணிட்டு தான் நான் எள்ளை சேர்க்க போகிறேன். நான் எள்ளை சேர்க்குறேன். எள்ளை சேர்த்து எள்ளையும் சேர்த்து வறுக்கிறேன். ஏன்னா எள்ளு வந்து ஆரம்பத்திலே போட்டு நாங்கள் வறுக்கக்கூடாது. எள்ளுக்கு வந்து ரொம்ப நேரம் போகாது வறுப்படுறதுக்கு. இது சூடு ஏறினாலே அது வறுபட்டுரும். ஆனால் இந்த எள்ளு வந்து கழுவி கொஞ்சம் வெயில காய வைக்கணும். இல்லாட்டி அந்த சில நேரங்களில் அதில் கல்மண் கூடுதலாக கருப்பு எள்ளு தான் இருக்கும். இருந்தாலும் நாங்கள் கொஞ்சம் கழுவி காய வச்சு எடுத்து வைக்கிறது நல்லது. இது வந்து ஒரு இந்தியன் ரெசிபி. இது கூடுதலாக இந்தியாவில் தான் இது அடிக்கடி செய்து சாப்பிடுவாங்க. இது எங்களோட அம்மா எங்களுக்கு செய்து தருவாங்க. இது நான் இந்தியாலேயும் சாப்பிட்ருக்குறோம். இது கூட தீபாவளி நேரங்களில் தீபாவளிக்கு கூடுதலாக இது வீடுகளில் செய்வாங்க. இது நல்ல ஒரு நல்ல கஜுவெல்லாம் சில பேர் கஜு சேர்க்க மாட்டாங்க, பொட்டுக்கடலை சேர்ப்பாங்க. இதுக்கு நான் கேஷ்யூநட் தான் சேர்க்குறேன். நீங்கள் எள்ளை வந்து தனியாகவும் வறுத்து எடுத்து வைக்கலாம். தேங்காய் கோல்டன் கலருக்கு வந்துட்டு நான் இதில் வந்து கஜுவை சேர்க்குறேன். இந்த கஜுவை சேர்க்குறேன். இப்போ கஜுவும் ஏலக்காவும் சேர்த்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த கஜுவை சேர்க்குறேன். இப்போ நான் நெருப்பை கொஞ்சம் ஆஃப் பண்ணிட்டுருவேன் அடுப்பை. இனிப்பு அவங்கவுங்களுக்கு தேவையான அளவு சேர்க்கலாம். நான் கொஞ்சம் குறையாக தான் சேர்க்குறேன். கூட தேவைன்னா கூட சேர்க்கலாம். அந்த அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் அந்த சீனியையும் கஜுவையும் சேர்க்கணும். இல்லாட்டி சீனி கசிஞ்சிரும். இப்போ இது கொஞ்சம் ஆறட்டும். இப்போ வறுத்தெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறோம். இது ஸ்டஃபிங்க்கு எடுத்து வச்சுருக்கிறோம் பாருங்கள். இது கூடுதலாக இருந்தால் நாங்கள் எடுத்து வச்சு ஒரு 1 வீக் கழிச்சும் செய்யலாம். இப்போ மாவை நான் சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து வைக்க போகிறோம். நான் இப்போ இதை எல்லாம் சின்ன சின்ன உருண்டையெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை நான் வந்து சப்பாத்தி மாதிரியே தட்டிட்டு அந்த அச்சு இருக்குது, அந்த அச்சில் வச்சு தான் நான் இப்போ ஒரே அளவுக்கு ஒரே மாதிரியான அச்சில் நான் எடுக்க போகிறேன். இதுதான் இந்த அச்சு. இதில் தான் கொஞ்சம் நான் எண்ணெய் கொஞ்சம் சேர்க்க போகிறேன். நான் கொஞ்சம் ஆயில் சேர்த்துறேன், இல்லாட்டி ஒட்டும். இந்த தட்டுக்குள்ளேயே நான் ஆயில் சேர்க்குறேன்.
பாருங்கள், பெருசாக போட்டுட்டேன்னா இப்போ இந்த அச்சில் சேர்க்க போகிறோம். போட்டுட்டு இது கொஞ்சம் இப்படி நாங்கள் பள்ளமாக பள்ளமாக இப்படி செய்யணும். நான் இதை சேர்க்குறேன் இதுக்குள்ள. இந்த ஏலக்காய் போட்டு திரிச்சபடியாக நல்லா இது இப்படியே இருக்குது. இப்போ இதை வந்து நாங்கள் இதை எடுத்து தான் இது வந்து நான் மாவு கொஞ்சம் கூடுதலாக போட்டு பெருசாக ஆக்கிட்டேன். இப்போ இதை வந்து இதை இப்படி எடுக்கணும். இப்படி எடுத்து நல்லா அமுத்தி பிடிக்கணும். இந்த ஷேப்பில் வரும். இதெல்லாம் ஒரே மாதிரி நான் இதில் வச்சு நான் எல்லாம் ஒரே அளவுக்கு நான் செய்ய போகிறேன். இதுக்கு கொஞ்சம் தண்ணி தொட்டு வைக்கணும். நான் கொஞ்சம் தண்ணி தொட்டு வைக்கிறேன். தண்ணி தொட்டு தொட்டு வைக்கணும். அப்போ இந்த கலண்டு வராது.
பாருங்கள், எல்லாம் ஒரே அளவுக்கு வந்திருக்கு. இப்போ இதை நான் ஃப்ரை பண்ணி காட்ட போகிறேன். பொரிக்கிறதுக்கு நான் எண்ணெய் ஊற்றுறேன். இப்போ சோமாஸ்னா பொரிக்க போகிறேன். இப்போ அது பொரியுது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் பிள்ளைகளுக்கு செய்து கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த காலத்து பிள்ளைகள் இதெல்லாம் சாப்பிட்ருக்காதுங்க. செய்து கொடுத்தா இதையே கேட்பாங்க. இது வந்து பூரணம் வந்து செய்து வச்சு அதை வச்சுருக்கலாம், ஒரு மாதத்துக்கு வச்சுருக்கலாம். ஒரு தேவையான நேரங்களில் ஒரு 10 10 செய்யலாம். இது ரொம்ப கவனமாக எடுக்கணும். இல்லாட்டி இந்த இது இப்போ முன்ன வாரதெல்லாம் பெருசு பெட்டிஸ் அச்சண்டு, இப்போ வந்து சரியான சின்னன் கையில் போட்டு செய்யலாம். அது வந்து ஒரே அளவுக்கு வராது. அதான் இந்த அச்சில் செய்யலாம். இது தீபாவளி ஸ்வீட் தான். இது எங்களோட அம்மா செய்வாங்க, நல்லா பக்குவமாக செய்வாங்க. இந்த சோமாஸ் எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்து சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கெல்லாம் செய்ய தெரியும். இது ஒரு இந்தியன் ரெசிபி. நல்லா இருந்தால் எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.